சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே நரிக்குறவர்களுக்கு என அரசு சார்பில் தனி நகர் உருவாக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு குடும்பத்தினருக்கு வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளன. வீடுகளை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே வெள்ளக்கல்பட்டி பகுதியில் நரிக்குறவர்களுக்கு குடியிருப்புகளை கட்ட தனி இடத்தை மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தேர்வு செய்தார். அங்கு தனி நகர் ஒன்றை உருவாக்கி மூன்று கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலை வசதி, சமுதாய கூடம், அங்கன்வாடி மையம், குடிநீர், மின்சார இணைப்பு உட்பட பல்வேறு வசதிகளுடன் நாற்பத்தி எட்டு தனி வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த வீடுகளை நரிக்குறவர் குடும்பங்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று வீடுகளை திறந்து வைத்து பயனாளிகளிடம் அமைச்சர் கே என் நேரு சாவியை ஒப்படைத்தார்.
Parthiban Kannapuram.
பின்னர் உரையாற்றிய அமைச்சர் நேரு, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக திமுக அரசு ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்கள் மற்றும் தற்போது மேற்கொள்ளும் பணிகள் குறித்து விளக்கினார்.
பழங்குடியினர் மக்கள் என்று உங்களை இன்றைக்கு தலைவர் அறிவித்திருக்கிறாரே தளபதி, அப்படி இருக்குமானால் உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேற எந்த அரசாங்கமும் இதுல செய்ததில்லை. தளபதி அரசாங்கம் தான் உங்களுக்கு அந்த பலுகை தந்திருக்கிறது. நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா வேலை உடனடியாக மற்ற அவங்களுக்கு கிடைக்கிறத விட உங்களுக்கு தான் அதிகமாக வேலை கிடைக்கும். அதுக்கு தளபதி அவர்கள் இன்றைக்கு செய்து தந்திருக்கிறார்.
வீடுகளை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து பாட்டு பாடி நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
ஸ்டாலின் ஐயா வந்தாரு, எங்களுக்கு வீடு கட்டி தந்தாரு. சந்தோஷத்துல நாங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறோம். ரொம்ப நன்றி ஐயா, ஸ்டாலின் ஐயாக்கு ரொம்ப நன்றி, கலைஞர் ஐயாக்கு ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி இந்த மாதிரி உதவி எந்த நாட்டில் நான் பார்த்ததில்ல, இங்க தான் பார்த்துருக்கேன் தாரமங்கலத்துல. நான் உண்மைதான் சொல்றேன்.
எங்களுக்கு படிச்சாக்கா நல்ல வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அது நிறைய இடத்துல கிடைச்சிருக்குது. அப்போ எங்கள் பிள்ளைங்குட்டிங்களும் நல்லா படித்தாக்கா நல்லா வே வேலை வாய்ப்பு கிடைக்கணும்.
மெட்ராஸில்
ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும். ஒரு ஒரு தாசில்தாருக்கு படிக்கணும், ஒரு கலெக்டருக்கு படிக்கணும், ஒரு இன்ஜினியருக்கு படிக்கணும். அப்படி எங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது சார். எங்கள் பிள்ளைங்குட்டியும் நல்லபடியாக படிக்கணும்னு எங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது. அதெல்லாம் நடத்தி கொடுத்தது எங்கள் மு க ஸ்டாலின் சார் தான், எங்கள் கலைஞர் ஐயா தான்.
எந்த எஸ்டி சேலை பழங்குடி மக்களும் சேர்க்கல. இப்போ வந்து எங்கள் மு க ஸ்டாலின் ஐயா வந்து பழங்குடி மக்கள் சேர்த்துருக்குறாங்க. இதனால நிறைய பலன் கிடைக்கும். எங்கள் பிள்ளைங்க படித்தா நல்லா வேலை வெட்டி கிடைக்கும். முதல்ல படித்தா வேலை கிடைக்காது, இப்போ படித்தா வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகம் வரும்.
மழையிலும் வெயிலிலும் ஆங்காங்கே குடிசை போட்டு வாழ்ந்து வந்த தங்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருப்பதாக நரிக்குறவர் மக்கள் நெகிழ்ச்சியோடு கூறியுள்ளனர். அரசின் உதவிக்கரத்தால் தங்களது பிள்ளைகளும் படித்து எதிர்காலத்தில் அதிகாரிகளாக வருவார்கள் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.